ஓம் சக்தி. வாகைப்புச்சூட வரம் கொடுக்கும் தெய்வம் சப்தகன்னியர் மாகாளத்து காளாப்பிடாரி. இத்திருக்கோயில் திருப்பணி நீங்கள் தருகின்ற நன்கொடையின் மூலமாக நாம் சிறிது சிறிதாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் நம் குலதெய்வ கோயிலுக்காக 100 சென்ட் நிலம் இந்த திடலை சுற்றி வாங்குவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். அதில் ஒரு பகுதியாக ஒரு சென்ட்டு 30,000 என்று 30 லட்சம் திட்ட இலக்கு. கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாதமாக நம் உறவுகள் கொடுத்த நன்கொடை ரூபாய் 4,50,000. இதில் 100 குழி நிலம் பத்திரப்பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் 100 குழி நிலம் வாங்குவதற்கு நாம் முன்பணம் கொடுத்திருக்கின்றோம். தொகை இல்லாத போது மாற்று சமுதாய நண்பர்கள்தான் காளாப்பிடாரிக்கு கடன் கொடுத்தார்கள். நம் சமுதாயத்தில் எத்தனையோ கோடீஸ்வரர்கள், பணக்காரர்கள் இருக்கின்றார்கள். அவர்களெல்லாம் அணுகிய போது நம்மளை நம்பி கடன் கொடுக்க தயங்கினார்கள். ஆனால் காளாப்பிடாரி ஆசியோடும் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சூரன்மாறன் இங்கே வேலிலே நின்று தவம் செய்து கொண்டிருக்கின்றார் வேல்மாறனாக. அவர்கள் ஆசியோடும் கடன் வாங்கியாவது அந்த நிலத்தை நாங்கள் பத்திரம் செய்தோம். மேலும் நிலம் வாங்குவதற்கு, திருக்கோயில் திருப்பணி துவங்குவதற்கு நீங்கள் எல்லோரும் ஆதரவு தர வேண்டும். அறக்கட்டளை உறுப்பினராக வரலாம், திருப்பணிக்குழு உறுப்பினராக வரலாம். இங்கே வந்து அமர்ந்து தாய் காளாப்பிடாரி மீது சத்திய பிரமாணம் எடுத்துக்கொண்டு இறுதி வரை திருப்பணிகளை இணைந்து பணியாற்ற விருப்பமுள்ளவர்கள் நீங்கள் எங்களோடு இணைந்து பணியாற்ற வரலாம். உங்களால் முடிந்த நன்கொடையை அரையர் சூரன்மாறன் பிடாரி அறக்கட்டளை தற்போது 8G வாங்கியிருக்கிறோம். வருமான வரி விலக்கிலையும் நீங்கள் காமிச்சுக்கலாம். ஆகவே நீங்கள் அனைவரும் திருப்பணிக்கு உதவியாக இருக்க வேண்டும். நிலம் வாங்குவதற்கு நன்கொடை தர வேண்டும். 10,000 மேல் நன்கொடை தருடைய பெயர் பட்டியலை பிற்காலத்தில் கோயில் சுற்றுச்சுவர் கல்வெட்டிலே பதிவு செய்வதாக இருக்கின்றோம். ஆகவே நீங்கள் எல்லோரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று வேண்டுகின்றோம். வாகைப்புச்சூட வரம் கொடுக்கும் தெய்வம், பேரரசிற்கு வரம் கொடுத்த தெய்வம் உங்களுக்கும் வரம் கொடுக்கும். வாருங்கள் திருப்பணிக்கு. ஓம் நமச்சிவாய.